காஞ்சிபுரம் பட்டுப்பூங்காவை ஆஸ்திரேலிய தூதரக அதிகாரிகள் பார்வையிட்டு பட்டு சேலைகள் உற்பத்தி செய்யும் தொழில்நுட்பத்தை கேட்டு தெரிந்து கொண்டனர். ஆஸ்திரேலிய நாட்டின் பொருளாதார பிரிவு முதன்மை செயலாளர் ஜோய் உட்லி தலைமையில் அந்நாட்டின் தூதரக அதிகாரிகள் காஞ்சிபுரம் பட்டுப்பூங்காவை பார்வையிட்டனர். பட்டுப்புடவைகள் உற்பத்தி செய்யப்படும் தொழில்நுட்பங்கள், பட்டுப்பூங்காவால் கிடைத்துள்ள வேலைவாய்ப்புகள், வளர்ச்சி மற்றும் செயல்பாடுகள், பட்டு சேலைகளின் தரம் ஆகியவை குறித்து பட்டுப்பூங்காவின் தலைவர் சுந்தர் கணேஷ் விளக்கி கூறினார். நிறுத்தப்பட்ட மணல் குவாரிகளை திறக்க கோரி ஆகஸ்ட் 8ஆம் தேதி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக மணல் லாரி உரிமையாளர்கள் அறிவித்துள்ளனர். தமிழகத்தில் கடந்த சில மாதங்களுக்கு முன் மணல் குவாரிகளில் அமலாக்கத்துறை சோதனைக்கு பிறகு தமிழகம் முழுவதும் உள்ள 17க்கும் மேற்பட்ட மணல் குவாரிகள் மூடப்பட்டன. இதனால் மணல் விநியோகம் முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளதால் தமிழகத்தில் மிகப்பெரிய அளவில் மணல் தட்டுப்பாடு ஏற்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. திருநெல்வேலி மாநகராட்சி மேயர் வேட்பாளராக திமுகவைச் சேர்ந்த கோ. ராமகிருஷ்ணன் போட்டியிடுகிறார் என அமைச்சர்கள் KN Nehru, Thangam Thennarasu ஆகியோர் தெரிவித்துள்ளனர். முதுநிலை நீட் தேர்வு எழுதும் மாணவர்களுக்கு தொலைதூரமாக மையங்களை ஒதுக்கப்பட்டுள்ளதற்கு பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் கண்டனம் தெரிவித்துள்ளார். அரசுக்கு எதிராக அரசியல் எதிரிகள் திட்டமிட்டு பரப்ப முயற்சிக்கும் அவதூறுகள் உடனடியாக உயிரிழந்து விடுவதாக முதலமைச்சர் மு.க. stalin தெரிவித்துள்ளார். நாகை, புதுக்கோட்டை உட்பட தமிழக மீனவ சங்க பிரதிநிதிகளுடன் தமிழக பாஜக தலைவர் annamalai இன்று டெல்லி சென்றுள்ளார். தமிழக மீனவர்கள் பிரச்சினைக்கு தீர்வு காண மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரை நேரில் சந்தித்து மனு வழங்குகிறார் annamalai. இலங்கை கடற்படையினரின் தொடர் தாக்குதல் மற்றும் பறிமுதல் செய்யப்பட்ட படகுகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உட்பட பல கோரிக்கைகளை வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கரிடம் மீனவ பிரதிநிதிகள் கொடுக்க இருப்பதாக தெரிகிறது. சென்னை ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் புற்றுநோய் சிறப்பு சிகிச்சை கட்டிடத்திற்கு அடிக்கல் நாட்டப்பட உள்ளதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். மாநகர் போக்குவரத்து கழக மத்திய பணிமனையில் 66.15 கோடி ரூபாய் மதிப்பிலான 100 புதிய மற்றும் புதுப்பிக்கப்பட்ட பேருந்துகளின் இயக்கத்தை அமைச்சர் உதயநிதி stalin இன்று கொடியசைத்து தொடங்கி வைத்தார். மதுரை மாவட்டம் மேலூர் அருகே சிட்டம்பட்டி சுங்கச்சாவடியில் நின்று கொண்டிருந்த சரக்கு லாரி மீது அதிவேகமாக வந்த கார் மோதிய விபத்தில் மதிமுக தொண்டரணி அமைப்பாளர் பச்சமுத்து உட்பட 3 பேர் உயிரிழந்துள்ளனர். இந்த விபத்து குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
நெல்லை மாவட்டம் கூடங்குளத்தில் அமைக்கப்பட்டு வரும் 3வது 4வது அணு உலைகளுக்கு புதிய எரிபொருள் தயாரிக்கும் பணியை ரஷ்யாவைச் சேர்ந்த நிறுவனம் தொடங்கியுள்ளது. கூடலூர் அருகே கோக்கால் பகுதியில் நிலச்சரிவு ஏற்படும் அபாயம் உள்ளதால் அந்த பகுதிகளில் மக்கள் நடமாட தடை விதிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக வருவாய்த்துறை சார்பில் எச்சரிக்கை பேனரும் வைக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி அருகே மாப்பிள்ளையூரணி பகுதியில் கிணற்றை சுத்தம் செய்யும் போது விஷவாயு தாக்கி 2 பேர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளனர். கேரள மாநிலம் வயநாடு நிலச்சரிவில் உயிரிழந்த அடையாளம் தெரியாத 29 உடல்கள் மற்றும் 85 உடல் உறுப்புகளுக்கு ஒரே இடத்தில் இறுதிச் சடங்கு நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. கேரளாவில் நிபா வைரஸ் தாக்கி 14 வயது சிறுவன் உயிரிழந்த நிலையில் வௌவால்களில் இருந்து அந்த வைரஸ் பரவியது உறுதி செய்யப்பட்டுள்ளது. நாடாளுமன்றத்தின் பல்வேறு குழுக்களுக்கான தலைவர்கள் சிலர் தேர்தலின்றி நியமிக்கப்பட்டதாக தகவல் வெளியாகியுள்ளது. நாடாளுமன்ற பொது கணக்கு குழு, மதிப்பீட்டுக் குழு, பொதுத்துறை நிறுவனங்களுக்கான குழு, ST SC மற்றும் பழங்குடியினருக்கான நலக்குழு, பிற்படுத்தப்பட்டோருக்கான நலக்குழு உள்ளிட்ட பல்வேறு குழுக்கள் உள்ளன. இக்குழுவில் லோக்சபா மற்றும் ராஜ்யசபா எம்பிக்கள் உறுப்பினர்களாகவும் ஒரு தலைவரும் நியமிக்கப்படுவர். இந்நிலையில் இக்குழுவில் தேர்தலின்றியும் போட்டியின்றியும் தலைவர்கள் தேர்வானதாக தகவல் வெளியாகியுள்ளது. அருணாச்சல பிரதேசத்தில் இந்தியா சீனா எல்லையில் அம்மாநிலத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் 2 ஆண்டுகளுக்கு முன்பு மாயமான நிலையில் அவர்களை சீன இராணுவத்தினர் பிடித்து வைத்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுகிறது. கிரிப்டோ கரன்சி எனப்படும் மெய்நிகர் நாணயங்களில் முதலீடு செய்தால் அதிக வருவாய் பெறலாம் என கூறி லடாக் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் வசிக்கும் மக்களை ஏமாற்றிய நிறுவனத்தில் அமலாக்கத்துறையினர் சோதனை நடத்தினர். இதில் 1 கோடி ரூபாய் ரொக்கம் மற்றும் முக்கிய ஆவணங்கள் சிக்கியுள்ளன. உத்தரப்பிரதேசத்தின் எடாவா மாவட்டத்தில் கார் மீது பேருந்து மோதிய விபத்தில் 7 பேர் உயிரிழந்துள்ளனர், 25 பேர் படுகாயமடைந்துள்ளனர். நிலச்சரிவால் 300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்த வயநாடு சம்பவத்தை தேசிய பேரிடராக அறிவிக்க வேண்டும் எனும் பலதரப்பு கோரிக்கையின் சட்ட அம்சங்களை மத்திய அரசு ஆய்வு செய்யும் என்று மத்திய பெட்ரோலிய சுற்றுலாத்துறை இணையமைச்சர் சுரேஷ் கோபி தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் இருந்து சட்டவிரோதமாக இந்தியாவிற்குள் ஊடுருவிய 12 வங்கதேசத்தவர்கள் திரிபுராவின் பல பகுதிகளில் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
தேசிய தேர்வு முகமை கடந்த 6 ஆண்டுகளில் 448 கோடி ரூபாய் லாபம் ஈட்டியிருப்பதை சுட்டிக்காட்டி நாட்டின் கோடிக்கணக்கான இளைஞர்களின் எதிர்காலத்தை வருவாய் ஈட்டுவதற்கு மோடி அரசு பயன்படுத்தி இருக்கிறது என்று காங்கிரஸ் விமர்சித்துள்ளது. சீனாவில் இருந்து பொருட்களை இறக்குமதி செய்வதை விட அந்நாட்டு நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீடு செய்து பொருட்களை உற்பத்தி செய்ய அனுமதிப்பது சிறந்ததாக இருக்கும் என்று நிதி ஆயோக் உறுப்பினர் அரவிந்த் விர்மானி தெரிவித்துள்ளார்.